அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் 6 மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று 4வது வகுப்பு பார்க்க போகிறோம். இதுவரை 3 வகுப்புகளில் அலிஃப்லேருந்து ஜா வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. அந்த வகுப்புகளை பார்க்காதவங்க முதல்ல அந்த வகுப்பை பார்த்துட்டு வந்து இந்த வகுப்பை பாருங்கள். இன்றைக்கு அடுத்த 6 எழுத்துக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஐன். இந்த எழுத்து நடு தொண்டையிலிருந்து வெளியாகணும். இந்த எழுத்து டக்குன்னு எல்லாருக்கும் வராது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து இந்த எழுத்தை வந்து எப்படி சொல்லணுன்னா, இப்போ ஆனா ஆவனால சொல்லுவோம்ல, அ அ அ, அது நம்ம எங்கேருந்து சொல்கிறோமோ அந்த தொண்டை குழியில் உங்கள் விரலை வைங்களேன். நார்மலாக அ சொல்கிறதுக்கும் அந்த தொண்டையில் உங்கள் விரலை வச்சு அ அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அ ஆ அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த ஐனும். இப்போ எடுத்த உடனே உங்களுக்கு ஐன் வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு உங்கள் தொண்டையில் இந்த விரலை வச்சாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஐன் ஐன் அப்படின்னு ஈஸியாக உங்களுக்கு ஐன் வரும். இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். ஐன் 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 ஐன். கைன். இந்த எழுத்து மேல் தொண்டையிலிருந்து வெளியாகணும். ஆல்ரெடி ஹ சொல்லியிருப்போம்ல, அதே இடத்துலேருந்து க, கைன் கைன் கைன். ஃப. இந்த எழுத்து கீழ் உதடு மேற்பற்களின் விளிம்பை தொட வேண்டும். இஃப், ஃப ஃப ஃப. காஃப். இந்த எழுத்து கடைசி நாக்கு மேல் பகுதியை போய் தொடணும். கா, காஃப் காஃப் காஃப். கியாஃப். இந்த எழுத்து நாக்கு மேல் அன்னம் கூரை இருக்குல்ல, அதை போய் தொடணும். இப்போ இங்கிலீஷில் சொல்லுவோம்ல காஃபி, அதில் கா எங்கே ஆரம்பிக்குது அங்கே போய் தொடணும். கியாஃப் கியாஃப் கியாஃப். லேம். இந்த எழுத்து நுனி நாக்கால் மேல் பற்களோட ஈறுகளுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு உச்சரிக்கணும். ஏற்கனவே நம்ம ரா உச்சரித்தோம்ல, அதே இடத்துல இருந்து லேம் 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 லேம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிடுச்சு. இது வரைக்கும் நம்ம அலிஃப்லேருந்து லேம் வரைக்கும் உள்ள எழுத்துக்களின் உச்சரிப்பை நம்ம பார்த்துட்டோம். இத்தனை நாள் நம்ம பார்த்த கிளாஸ்லேயே இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமான எழுத்து தான் இருக்குது. ஐன், கைன், ஆஃப் அப்படின்னு இந்த 3 எழுத்துமே டக்குன்னு யாருக்கும் வந்துடாது. நீங்கள் முயற்சி பண்ண பண்ண தான் உங்களுக்கு வரும். முயற்சியே திருவினையாக்கும். இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்தா மட்டும் உங்களுக்கு டக்குன்னு இது மெமரி ஆகிடாது. நீங்கள் இந்த வீடியோவை உங்களுக்கு இந்த எழுத்து உச்சரிப்பு கரெக்டாக வர வரைக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே அழகாக உச்சரிப்பீங்க. எல்லாருக்கும் ஈஸியாக இந்த உச்சரிப்பு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதன் தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை Irfana Raisha அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.